வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 33வது நாள் ஆயாச்சு. நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டமக்கில் கொஞ்சம் வார்ம் வாட்டரும் வெந்தயம் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வீட்டில் எல்லாருக்குமே வெண்பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். இந்த குட்டி கிண்ணிக்கு ஒரு கிண்ணி வெண்பொங்கல், அது கூட கொஞ்சம் சாம்பார் சட்னி ஊற்றி சூப்பராக சாப்பிட்டாச்சு. இது வந்து ஒரு ஹெவியான சாப்பாடு தான் ஆக்சுவலி. பொங்கலில் நிறைய நெய் ஊற்றி அதில் முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து போட்டு சூப்பராக செஞ்சுருக்கேன். கொஞ்சம் குவான்டிட்டினாலும் ஹெவியாக இருக்கும், நிறையா கலரி இருக்கும் கண்டிப்பாக. சரி, நமக்கு லீவ் நாளில் இப்படி தான் கொஞ்சம் ஹெவியாக தான் உள்ளே போகும். அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சு. ஃபில்ட்ரு காஃபினாலே நமக்கு அந்த முறுக்கு, அரிசி முறுக்கு ஒரு 4 முறுக்கு நொறுக்கி போட்டு அது முங்க முங்க காஃபியை ஊற்றி குடிக்கிறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். இதுவுமே பால் எல்லாம் சேர்ந்து ஒரு ஹெவியான ஐட்டம் தான். அதுக்கப்புறம் வந்து மாதுளம்பழம் ஜூஸு ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்து குடித்தேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து என்னென்னா, இது கருப்பட்டி கரைசல் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். கருப்பட்டியை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருப்பேன் அது. அப்புறம் இது வந்து கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி செஞ்சு அதில் தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு மட்டும்தான் வந்து ஸ்வீட்டாக சாப்பிட பிடிக்கும். அதனால் நான் எனக்கு மட்டும் தனியாக கருப்பட்டி சேர்த்து அதை கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவேன். வீட்டில் உள்ள மற்ற எல்லாருக்குமே வந்து இது வந்து அடிஷ்னல் ஃபுட்டு, நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் மாதிரி கொடுத்துருவேன். எனக்கு வந்து இது லஞ்சுக்கு மெயின் ஃபுட்டாகவே நான் இதை எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய கிளாஸ் நிறையா எடுத்து குடித்தாச்சு. காலையிலேருந்து எல்லாமே ஹெவியாகவே போயிட்டுருக்கு. இதுலேயும் நல்லா தேங்காய் பால் கருப்பட்டி எல்லாம் சேர்த்துருக்கிறனால நல்ல ஹெவியான ஐட்டம் தான். ரொம்ப நேரத்துக்கு நல்லா பசி தாங்கும். மத்தியானம் இதை மட்டும் எடுத்து குடித்து முடித்தாச்சு. வீட்டில் இருக்கிற மற்ற எல்லாருக்கும் இது வந்து அடிஷ்னலாக ஒரு ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி கொடுத்து அதையும் முடித்தாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து வீக்கெண்ட்னாலே ஷாப்பிங் போவோம் இல்லையா, ஷாப்பிங் போகிறதுக்கு கிளம்பியாச்சு. வெளியில் போனோம் அப்படின்னாலே நமக்கு ஷாப்பிங் போகிற இடத்துல பிடிச்ச ஐட்டம் ஒன்று உண்டு, அதை தான் வந்து டின்னராக சாப்பிடுவோம். பார்ப்போம் அது நல்லா கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு. கிடச்சிதுன்னா அதையே சாப்பிட்டுக்கலாம், கிடைக்கலன்னா வீட்டில் வந்து எதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டே பிளான் பண்ணிவிட்டு போனேன். இந்த வருஷம் kuwait வின்டர் டைம் வந்ததுக்கப்புறமும் இன்னுமே பெருசாக குளிர் இல்லை. ஆனாலும் ஒரு சேஃப்டிக்காண்டி ஜாக்கெட்டை போட்டு கிளம்பியாச்சு. எங்கே போயிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா லூலு தான். நியூ இயர் வரப்போதா, அதுக்காக எல்லாமே இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. வெளியில் வரும்போது 5, 5:30 மணி ஆயிடுச்சு. அப்போவே சன்செட் ஆகுறதுனால இருட்டிருச்சு. சரி, இதுக்கு மேலே என்னத்தை சாப்பிட்றதுன்னு அங்கேருந்து வரும்போதே ஒரு சிக்கன் ஷவர்மா தான் வழக்கம் போல் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதை அப்படியே காரில் ட்ராவல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரும்போதே சாப்பிட்டுட்டு டின்னரை வந்து சாயங்காலம் 6 மணிக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன். குடிக்க வேண்டிய தண்ணி 3 லிட்டரையும் சூப்பராக இன்றைக்கி குடித்து முடிச்சிட்டேன். வாக்கிங் வந்து 5000 தான் நடந்திருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் தான் நடக்கணும் மீதி 5000 அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்து நடந்து முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தூங்க போனேன்.
10,000 ஸ்டெப்ஸ் வந்து நடந்துட்டேன் நேற்று. முந்தா நேற்று வந்து 8,000 தான் நடந்திருந்தேன் இல்லையா? நேற்று வந்து விட்டுறக்கூடாது, ஒன்ஸ் விட்டுட்டோன்னா நமக்கு அதுக்கப்புறம் 10,000 ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நடந்தாச்சு. இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது 62.75 கிலோ. இந்த weight வந்து நேற்றைய வெயிட்டை விட 1/4 கிலோ weight ஏறி இருக்குது. நம்ம தான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஹெவியான ஐட்டம் சாப்பிட்டோம், அப்புறம் weight ஏறாமல் என்ன செய்யும்? பரவாயில்ல, குறைச்சிக்கலாம். அதையும் கேலண்டரில் நோட் பண்ணி வச்சாச்சு. நியூ இயர்க்குள்ளே ஒரு 63 தாண்டக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன், பார்க்கலாம்.